ஹாய், நான் உங்கள் இம்மானுவேல். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, sivapuripatti அப்படிங்கிற ஒரு ஊரில் மண்ணுக்குள்ளே வந்து புதஞ்ச நிலையில் இருந்த ஒரு கோவிலோட தடயம் கிடச்சிருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த sivapuripatti அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் சிங்கனாம்புரி தாலுக்காவில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்ச நிலையில் இருந்த ஒரு கோவிலோட தடயம் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த sivapuripatti அப்படிங்கிற ஊர் வந்து பாலாற்று கரையில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த sivapuripatti ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து திருப்பத்தூர் போகிற ரோடு. ஸோ அந்த ரோட்டு பகுதியில் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பாலாறு, இந்த பக்கம் வந்து திருப்பத்தூர் ரோடு தாண்டி இந்த சைடு வந்து படுகைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆற்றோட ஓரமாக இருக்கிற மணல் பகுதியை வந்து படுகைன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பாலாற்று ஆற்று படுகை வந்து இந்த திருப்பத்தூர் ரோட்டை தாண்டி இருக்குது. அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா காவிரி கூட்டு குடிநீர் கண்டி வந்து பார்த்தீங்கன்னா குழாய் பகுதிக்கு வந்து தோண்டும் போது வந்து கல்வெட்டு எழுத்து இருக்கிற மாதிரி சிற்பங்கள் கிடச்சிருக்கு. அந்த ஒரு கல்லை வந்து பாண்டிய மன்னர்களோட அடையாளமான மீன் வந்து பொறிக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. சீம கருவேலமாக இருக்கிற அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 30க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து முழுமையாக வந்து பெரிய பெரிய தூண்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து சின்ன சின்ன கற்கள், அதுவும் சில உருவம் பறிச்சு பல கற்கள், அப்புறம் தூண்கள், இதே மாதிரி பல விஷயம் வந்து 30க்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து கிடச்சிருக்கு. அதனால இந்த இடத்துல வந்து பாண்டிய மன்னர் காலத்துல இருந்த ஒரு கோவில் இருந்திருக்கலாம். அந்த கோவில் வந்து புரிஞ்ச நிலையில வந்து இருந்திருக்காங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு, மீன் உருவம் பொறிச்சு அந்த ஒரு கல்லின் மூலமாக. ஸோ இதான் வந்து அந்த sivapuripattiங்கிற ஊரில் வந்து பழமையான புரிஞ்ச நிலையில இருந்த கோயில் வந்து கிடைச்சதுக்கான அடையாளம். ஸோ அந்த பகுதியில் வந்து அகழாய்வு பண்ண இன்னும் பல விஷயங்கள் தெரியுங்கிற அந்த ஊர் மக்களோட ஒரு கோரிக்கை இருக்குது. So thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.